ம்
இப்போ வந்து மக்கள் துணை அம்மன் ஆட்டோ கன்சல்டிங் வந்திருக்கோம். இதில் வந்து ஆட்டோவுக்கு வந்து ஆட்டோக்கள் வந்து எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது, என்னென்ன ஆட்டோ வந்து எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும், என்னென்ன ப்ரைஸு அப்படின்னு சொல்லி எல்லாமே தெளிவாக கேட்டுருவோம். கேட்டு பிடிக்கிறவங்க ஆட்டோ சம்மந்தமாக பார்க்குறவங்க இதை பார்த்து ஒரு நல்ல ஒரு ஆட்டோ எடுக்கிற பற்றி நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஆ
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
அண்ணே, இந்த ஆட்டோ பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. இப்போ வந்து ஜென்ரலாக வந்து என்ன ரேட்டில் போய்கிட்டு இருக்குது ஆட்டோவோட ரேட்டு, மற்றபடி ஆட்டோட மைலேஜு, இதில் பற்றி சொன்னீங்கன்னா கூட இதை பார்க்குற வியூவர்ஸுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த இந்த நிற்கிதுலண்ணே, இது எந்த வருஷம் மாடல்ண்ணே இந்த ஆட்டோ வந்து?
இது வந்து கிளாசிக்ண்ணே, அபே கிளாசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ஆ ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ம்
இதில் வந்து அதுக்கு சில செலவுகள் ஆகும். அது முறைப்படி பார்த்து அதையும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே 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 சரிங்கண்ணே சரிங்கண்ணே ஓகே.
ம்
அப்போ நம்ம ஓன் போர்டு ஆட்டோ ரெடி பண்ணணும், நமக்கு வேண்டிய வசதி ரெடி பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ பண்ணி கொடுத்துருவோம், பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
எதாக இருந்தாலும் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
அதாவது ஒரு கார் தரத்துக்கு எதிர்பார்க்குறாங்கனாலும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ பண்ணலாம். ஆட்டோவில் வந்து எந்த வகையில் வேணுமாலும் பண்ணலாம். ஆனால் வந்து அலௌடுங்கிறது ஒன்று இருக்குது. இந்த மதுரைக்கு ஒரு அலௌடுங்கிறது ஒன்று இருக்குது.
சரி.
எக்ஸ்ட்ரா ஆல்ட்ரேஷன் எல்லாமே பண்ணியிருந்தால் போலீஸு கொஞ்சம் ஃபைன் போடுவாங்க.
ஓஹோ.
ஆமாம், அதெல்லாம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறேன்.
அதாவது ஆல்ட்ரேஷன் வந்து இப்போ வந்து இன்டீரியர் ஆல்ட்ரேஷனுக்கு வந்து ஓன் போர்டு ஆட்டோவுக்கு வந்து எதுவும் வந்து இது
ஓன் போர்டு ஆட்டோக்குன்னு இல்லை, இப்போ டீ போர்டாக இருக்கட்டும், ஓன் போர்டாக இருக்கட்டும், இப்போ இந்த ஆரணு, பெரிய ஆரணு இதுகள்லாம் வைக்கக்கூடாது.
ம் ஓ அந்த மாதிரி. ம்
இந்த இப்படி கம்பி எக்ஸ்ட்ரா பிட்டிங்கு இதை மாதிரி இந்த கேரியெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓஹோ.
அது ஏதோ ச ஒரு லக்கேஜ் கேஜ் வச்சுக்கிறதுக்கு நமக்கு தேவைக்கு பண்ணிக்கிறது. இந்த இப்போ இந்த பைப்லாம் இருந்துச்சுன்னா எஃப்சி கூட கொடுக்க மாட்டாங்க. இந்த கண்ணாடி இருந்துச்சுன்னா எஃப்சி கூட கொடுக்க மாட்டாங்க.
ஓ இந்த இந்த இதுக்கு இந்த இதுக்கு வந்து இது கிடைக்காது.
ம்
அதாவது முன்னாடி இந்த சைடு மிரருக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து இது பார்க்குறதுக்கு அழகா இருக்கு. ஆனால் வந்து ஆர்டிஓவுக்கு வந்து இது வந்து ஏதோ இது பண்ணுறாங்க.
அழகாக இருக்கும், இது கொடுக்க மாட்டாங்க, இதாக இருக்கும். அதனால் தகுந்த வரைக்கும் வண்டிக்கு ஓரளவுக்கு ஆல்ட்ரு பண்ணிக்கிறது.
ம் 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 இது வண்டி நல்லா ஷோவாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்
ஆனால் வந்து ஆர்டிஓவுக்கு வந்து இது இது மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு ரூல் இருக்குது.
ஆமாம், இருக்குது. கண்ணாடி இது போடக்கூடாதும்பாங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே
ம் இது வந்து சின்ன பைப்புங்கிறனால பிரச்சனை இல்லை.
ஓகே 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 சரிங்கண்ணே சரிங்க.
ம்
இப்போ இந்த ஆட்டோ பார்த்துருவோமாண்ணே?
ம்
ஓகேண்ணே. அண்ணே இப்போ இந்த ஆட்டோ பற்றி சொல்லுங்கண்ணே.
இது வந்து மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு. இதுக்கு வந்து ஃபினான்ஸில் வந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கணக்கு போட்டிருக்கு.
ஓகே
அது போக கையில் வந்து ஒரு அறுபத்தஞ்சி ரூபா எழுபது ரூபா வரைக்கும் போகும்.
ஓகே ஓகே ஓகே.
ம் இது வந்து ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு எல்லாமே ரெடியாகி இருக்குது.
ஆ ஓகே, ரெடியாக இருக்கு.
இப்போ பார்ட்டி வந்து பார்த்தாங்கன்னா வண்டியை ஓட்டி பார்த்து எல்லாமே, இப்போ முதல்ல இன்ஜின் வேலை பார்த்தோம்.
ம்
பார்ட்டி வந்து பார்த்தாங்கன்னா ஓட்டி பார்த்து பிடிச்சிக்கிறோம். பிடிச்சி அவங்க மேலே ஒரு பேமெண்ட்டாக கொடுத்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகேண்ணே.
குட் கண்டிஷனில் இருக்குது.
ஓகே.
எல்லா வேலையும் பார்த்து ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, பெர்மிட்டு லாங்காக இருக்குது.
ம் ஓகேண்ணே.
எல்லா வேலையும் பார்த்து ரெடியாக இருக்குது.
ம் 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 வண்டி மேனிலாம் நல்லா இருக்கு, நல்லா ஒர்க்கிங்.
பண்ணாரி அம்மானுக்கு காப்பு கட்டுங்கடி, கையில் பண்ணாரி அம்மானுக்கு காப்பு கட்டுங்கடி, தினம் செவ்வரளி பூவெடுத்து தலையில் சூட்டுங்கடி, தினம் செவ்வரளி பூவெடுத்து தலையில் சூட்டுங்கடி, தினம்
சரிங்கண்ணே. ஓகேண்ணே. வண்டி அருமையாக இருக்குண்ணே.
ம்
இப்போ அந்த ஆட்டோ பார்த்துருவோம்ண்ணே. இந்த பக்கம் இங்கிட்டு போங்க, நான் அங்கிட்டு இடைஞ்சலா இருக்கும்.
ம்
ஆ ஓகேண்ணே. ஆ இந்த வண்டி அப்படியே சொல்லிடுங்கண்ணே. ஆ
இது வந்து சிட்டி, அபே சிட்டி மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ஓகே.
இது வந்து ஒரு ஃபைனான்ஸ் கணக்கு ஒரு ரெண்டு எண்பது வரைக்கும் போடுவாங்க. ரெண்டு எழுபது, ரெண்டு எண்பது வரைக்கும் கணக்கு போடுவாங்க.
ஆ ஆ ஓகே
அது போக கையில் வந்து ஒரு எழுபது ரூபா எழுபத்தஞ்சி ரூபா வரைக்கும் போகும்.
ஓகே ஓகே.
ம் இது வண்டி குட் கண்டிஷனாக, இதுவும் கண்டிஷனாக இருக்குது.
ம்
எஃப்சி எல்லாமே எடுத்துருக்கு. ஃபுல் வேலையை நம்ம பார்த்துருக்கோம். டாப்பு கீப்பு எல்லாம் அடித்து அல்ட்ரேஷன்லாம் பண்ணி நல்லா இருக்குது.
ம்
சீட்டு கீட்டு எல்லாமே புதுசாக கவர் பண்ணி அடிச்சிருக்கோம்.
ம் இது மைலேஜ் அதே சேம் மைலேஜ் கொடுக்கும்ண்ணே.
வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆ சேம் தரும். முப்பது முப்பத்தஞ்சுக்கு மேலே கொடுக்கும். வண்டி நல்லா தரும்.
முப்பது முப்பத்தஞ்சு கொடுக்கும்.
ம்
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. உங்கள் உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். இந்த இதை அப்படியே வந்து நம்ம வியூவர்ஸ்களுக்கு போட்டு விட்ருவோம் வீடியோவாக.
ஓகே, சரி சரி, ஓகே.
பார்க்குறவங்க பார்த்து பயனடையட்டும். ஓகேண்ணே, நன்றிண்ணே, நன்றி.
நன்றிங்க. நன்றி நன்றி நன்றி.